வணக்கம் அன்பு நண்பர்களே, welcome to Avadi Darbar. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அப்டேட் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் நம்பர். நம்ம எஸ்டர்டே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் KARUNYA. இன்றைக்கி வரக்கூடிய இது வந்து KARUNYA 50 yesterday 084 50 50 084ல் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 585, நமக்கு வந்து 485, ரிசல்ட்டு வந்து 485. நம்ம வந்து சி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. நம்ம ஏ போர்டில் 4 வைக்கல, நம்ம பி போர்டில் 4 வச்சுருந்தோம். ஸோ நம்ம சி போர்டு மட்டும் தான் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஸோ வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சி போர்டு மட்டும் எடுத்து வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போது இன்றைக்கி டாப் ஏபிசி நம்பர் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், ஸ்க்ரீனில் தெரியுது. இந்த நம்பர்ஸ்லேருந்து ஒரு வரக்கூடிய நம்பர் தான் கண்டிப்பாக வரும் அந்த நம்பரில். ஏன்னா இது பிரமிடு நம்பர்ஸ், பிரமிடு நம்பர்ஸில் வரக்கூடிய நம்பர்ஸ் இது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணலையா ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் கமெண்ட் உங்களோட டேட்டா பர்த்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாப் ஏபிசி நம்பர்ஸ்லேருந்து இந்த கெஸ்ஸிங்கில் உள்ள ஒரு 10 நம்பர் தான் இது. இந்த கெஸ்ஸிங்கில் உங்களுடைய நம்பர் உங்களுடைய கெஸ்ஸிங் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுங்க. இது வந்து top AB number, AB number, top AB number, top BC number, top AC number அப்படி சொல்லிட்டு 3 விதமாக இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு நம்பர் வந்துருச்சு, உங்களுடைய மைண்டில் உங்களுடைய கான்செப்டில் இந்த நம்பர்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்று கண்டிப்பாக உண்டு. இது வந்து நியூமராலஜி அடிப்படையில் இன்றைய தேதிக்கு இந்த நம்பர் வரலாம், இந்த தேதிக்கு இந்த நம்பர் வரலான்ட்டு நம்ம நியூமராலஜி அடிப்படையில் எடுக்கப்பட்ட நம்பர்ஸ் இது. ஸோ உங்களுடைய கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து பாருங்கள். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Date of birth, time, place இது மூணும் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுடைய அதிர்ஷ்ட பலன்கள் வந்து இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான் உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் கேட்குறது. அதேமாதிரி அதுலேருந்து உங்களுடைய நியூமராலஜிலேருந்து உங்களுடைய வெற்றி எண்கள் எடுக்கலாம். ஸோ வெற்றி எண்கள் ஒரே நம்பர் தான், ஒரு நம்பர் தான் வரும். அதை நீங்கள் ஏ போர்டில் சி போர்டில் போட்டு எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Top A number, B number, C நம்பர்ன்ட்டு இந்த 3 நம்பர் இருக்குது. இது வந்து இங்கே என்னுடைய கெஸ்ஸிங்கில் வந்த நம்பர்ஸு. ஸோ உங்களுக்கும் இதேமாதிரி நம்பர் வந்துச்சுன்னா, இதே நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுங்க உங்களுடைய கெஸ்ஸிங்கில். டாப் பி நம்பர் 2, அதாவது இன்று டோட்டல் கூட்டத்தொகை 7, 7உடைய நட்பு எண்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 7 0. அதில் வந்து 0 2 மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்த நம்பர்ஸு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.